ஹலோ மக்களே, நாங்க இன்னைக்கு என்டி ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம்.
என்ன சிரிக்கிற? எங்கே வந்திருக்க?
மாதா ஹாஸ்பிட்டல்.
எதுக்கு வந்திருக்கீங்க மேடம்?
என்டி ஸ்கேன் எடுக்கிறது.
அப்படியா, சரி ஓகே. இப்போது டுவெல்த்து வீக் ஸ்கேனா? வீடியோ இப்படி ஆன் பண்ணி காமிச்சா மட்டும் அப்படியே சிரித்து சொல்கிற, அப்படியே கட் பண்ணிட்டேன்னா மூஞ்சி டல்லாக போட்டு என்னால் முடியல, ஆ இப்படி தான் இருப்பா.
இதுதான் அதான் உண்மை.
ஆக்ஷன் மேடம்.
வீடியோக்காக இது இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி கொஞ்சம்.
அப்படியா, சரி
ஸ்கேன் எடுத்துட்டு வந்து எப்படி ரிப்போர்ட் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ ஓகே.
என்டி ஸ்கேன் எதுக்கு எடுப்பாங்கன்னா, பாப்பாக்கு குரோமோசோம்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா இல்ல ஜெனட்டிக் இஷ்யூ ஏதாவது இருக்கான்னு பாக்கிறதுக்காக எடுப்பாங்க. ஒரு வழியே நாங்க என்டி ஸ்கேன் எடுத்துட்டோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களால சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இந்த ஸ்கேனை வச்சு சொல்ல முடியும். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியணும்னா டபுள் மார்க்கருங்கிற பிளட் டெஸ்ட் இருக்கு, அது போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நானும் ஆயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணி அந்த பிளட் டெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். ரிசல்ட் என்ன சொல்றாங்கன்னு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.